மாலை சாற்றி மாலை மாற்றினாள் சீதை மாலை சாற்றி மாலை மாற்றினார் ராமன் மாலை சாற்றி மாலை மாற்றினார். மாலை சாற்றி மாலை மாற்றினாள் சீதை மாலை சாற்றி மாலை மாற்றினார் ராமன் மாலை சாற்றி மாலை மாற்றினார். மாலினிரு தோள்களிலும் மகிழ்வுடனே நாணமிக மாலையிட்டால் மங்கை சீதை மந்தகாசம் செய்து கொண்டு. மாலினிரு தோள்களிலும் மகிழ்வுடனே நாணமிக மாலையிட்டால் மங்கை சீதை மந்தகாசம் செய்து கொண்டு. மாலை சாற்றி மாலை மாற்றினாள் சீதை மாலை சாற்றி மாலை மாற்றினாள் ராமன் மாலை சாற்றி மாலை மாற்றினார். தோழிமார் குதூகலிட்டு சூழ நின்று நோக்கிடவே ஆழியன் கழுத்தில் மிக்க ஆசையுடன் அன்பு பொங்க. தோழிமார் குதூகலிட்டு சூழ நின்று நோக்கிடவே ஆழியன் கழுத்தில் மிக்க ஆசையுடன் அன்பு பொங்க. மாலை சாற்றி மாலை மாற்றினாள் சீதை மாலை சாற்றி மாலை மாற்றினார் ராமன் மாலை சாற்றி மாலை மாற்றினார். சொல்லிலே ஜாலமிக சேட்டியர்கள் பாடிடவே வில்லினை முறித்த கையால் விரும்பி மாலை கொண்டு வந்து. சொல்லிலே ஜாலமிக சேட்டியர்கள் பாடிடவே வில்லினை முறித்த கையால் விரும்பி மாலை கொண்டு வந்து. மாலை சாற்றி மாலை மாற்றினாள் சீதை மாலை சாற்றி மாலை மாற்றினார் ராமன் மாலை சாற்றி மாலை மாற்றினார். நாதஸ்வர வாத்தியமும் மேளங்களும் முழங்கிடவே நானிலமும் புகழ்ந்திடவே நாயகனும் மகிழ்ந்திடவே. நாதஸ்வர வாத்தியமும் மேளங்களும் முழங்கிடவே நானிலமும் புகழ்ந்திடவே நாயகனும் மகிழ்ந்திடவே. மாலை சாற்றி மாலை மாற்றினாள் சீதை மாலை சாற்றி மாலை மாற்றினார் ராமன் மாலை சாற்றி மாலை மாற்றினார். மாலை சாற்றி மாலை மாற்றினார். மாலை சாற்றி மாலை மாற்றினார். மாலை சாற்றி மாலை மாற்றினார்.